ஒரு முறை இஸ்ரவேல் தேசத்தை ஆகாப்பும் யேசபேலும் ஆட்சி செய்கிறாங்க. அங்க ஒருத்தன் அரண்மனைக்கு பக்கத்திலேயே ஒருத்தன் திராட்சை தோட்டத்தை வச்சுன்னுக்குறான். எங்கங்க? எதுக்கு பக்கத்துல? அரண்மனைக்கு பக்கத்துலேயே திராட்சை தோட்டம் வச்சுருங்க. இந்த ஆகாப்பு என்ன பண்றான், அவங்ககிட்ட போயிட்டு, ஏய் வா, உன் திராட்சை தோட்டத்தை என்ன பண்ணிடு, எனக்கு கொடுத்துரு, நான் அது என்ன பண்ண போறேன்னா கீரை கொல்லியா மாத்த போறேன் அப்படின்றான். அவன் சொல்றான், அந்த மனுஷன், சார் இது எந்து? என்ன சொல்லுங்க எல்லாரும் அந்த வார்த்தை சொல்லுங்க, இது எந்து? என் முற்பிதாக்கள் எனக்கு கொடுத்தது. சொல்ல மாட்டேன்றீங்களே, இது அப்படிலாம் கொடுக்க முடியாதுன்னு. ராஜா கேட்டே கொடுக்க முடியாதுன்றான். ஆமென். இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் பிசாசு உங்க காதுல வந்து பேசுவான் டெய்லியும். சர்ச்சுக்கா அதுக்கு ஏன் போற? திராட்சை தோட்டம் சபைக்கு அடையாளம். இது உங்க முற்பிதாவாகிய இயேசு கிறிஸ்து தான் சொந்த ரத்தத்தை கொடுத்து சம்பாரிச்சு உங்க கையில கொடுத்து ரட்சிப்பு. இது சபை ஆராதனைக்கு கீரை கொல்லியா மாத்திரம் நான் பாருங்க, அது என்னத்துக்கு அடையாளம்? பிஸ்னஸ்க்கு அடையாளம். ஆமென். நிறைய பேருக்கு ஆராதனை முக்கியம் இல்லை, சம்பாத்தியம் தான் முக்கியம். ஆனா இவன் தெளிவா சொல்றான், நோ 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 நோ. அவன் ராஜா வெறுமனே கொடுக்குறேன்னு சொன்னா பரவாயில்லைங்க, டே ராஜான்ற அதிகாரத்துல அவன் கேட்கறான். அவன் கேட்கறான், எப்படி கேட்கறான்னா, உனக்கு இதுக்கு பதிலா பக்கத்துல வேற ஒரு நிலத்தை தரேன், வேற ஒரு இடத்துல திராட்சை தோட்டத்தை வச்சு தரேன், இல்லையா பணத்தை நான் நான் தரேன், எவ்வளவு பணம் வேணாலும் கேள் நான் தந்துடுறேன். அவன் சொல்றான் முடியாதுன்றான். சார், உங்க காதுல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பிசாசு வந்து பேசுவான், வா ஓட்டி வைக்கிறாங்க போயிடலாம், போவாதீங்க வா, எதனா ஒன்று பேசுவான். சொன்னாங்கன்னா தப்பா எடுத்துப்பீங்க, ஏன்னா நமக்கு அந்த சூழ்நிலை தான் தெரியுது, வேற சூழ்நிலை தெரிய மாட்டேங்குது. அதை சொன்னா நீங்க எதனா கோச் சொல்லுவாங்க பிசாசு வந்து காதுல, நீங்க சொல்ல முடியாதுன்னு. இது ஏன் ஆராதனை சொல்லுங்க, இது ஏன் சபை, இது ஏன் ஏன் கர்த்தர் வராரு என்னை பார்க்கறதுக்கு, நான் அங்கதான் போவேன்னு வரணும். ஆராதனையை ஒரு நாளும் பிஸ்னஸாக மாத்திராதீங்க. உங்க சொந்த அலுவல்கள் செய்யறது தான் பிஸ்னஸ். உங்க சொந்த சம்பாத்தியத்துக்கு போறீங்க, அது அப்படி இருக்காதீங்க.